வணக்கம்.
வணக்கம். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல்வர் அமெரிக்கா போறாரு.
ஆமா.
அதாவது முதலீடுகள் எல்லாம் ஈர்க்கிறதுக்காக போறாரு.
ஆ
ஏற்கனவே போயிட்டு வந்து நிறைய முதலீடுகள்லாம் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இப்போ இந்த வருஷமும் கிளம்புறாரு.
போறாரு
அதுக்கு முன்னாடி துணை முதல்வராக udhayanithi யை கொண்டு வந்துருவாங்க, சில அமைச்சர்களை மாற்ற போறாங்க அப்படின்லாம் நம்ம பேசுறோம் நம்ம பேசியிருக்கோம்.
udhayanithi. ஆமா, ஏற்கனவே பேசியிருக்கோம்.
அது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதின்னு சிஎம் அறிவிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னே இது நடக்குமா துணை முதல்வர்?
ஆமா. இல்ல, இப்ப அதுல தான் அந்த ப்ரோக்ராம்ல சில சேஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம் ம்
என்னன்னா, இப்போ udhayanithi யை வந்து இப்போ துணை முதல்வர் ஆக்கிட்டு போலாமா, இல்ல வந்ததுக்கு அப்புறம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசிலேஷன்ல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ஓ ம்
என்ன காரணம்னா, ஏற்கனவே இந்த முடிசூட்டு விழா,
ம்
மன்னராக போறாரு, துணை முதல்வர்னால ஒரு மன்னராக போறாரு, அவங்க கட்சியில அவரை தாண்டி வேற ஆள் இல்லையா, சீனியர்களுக்குடைய இப்படி ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கு.
ம் ம் ம்
அதனால முதல்வர் என்ன சொல்றாரு, இப்ப இல்லை வேண்டாம், நம்ம போயிட்டு வந்துடுறேன், போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லிட்டதா ஒரு தரப்பு சொல்றாங்க.
ம் ம் ம்
இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, உளவுத்துறை எடுத்த ஒரு ரிப்போர்ட்டு தான் இந்த ஒரு சின்ன சேஞ்சஸ்க்கு காரணம்.
ம்
என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு udhayanithi versus Edappadi versus அப்படி அண்ணாமலை அப்படிங்கிற எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சரியா இல்லை.
ம் அப்படின்னு களம், அந்த களம் அப்படித்தான் இருக்கும். ம் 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 ம்
என்னன்னா, அண்ணாமலை வர்சஸ் எடப்பாடி வர்சஸ் இவர் சி இவர் விஜய் வராரு, அடுத்தது udhayanithi, இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறப்போ சரியா இருக்குமா அப்படின்னு பார்க்குறப்போ இல்லை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரைக்குமே முதல்வர் வந்து ஆக்டிவாக எல்லா விதத்துலையும் இருந்து பண்ணிட்டு போனாதான் சரியா இருக்கும், திமுக கூட்டணி அப்போ தான் சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உளவுத்துறையோட அறிக்கையில ரிப்போர்ட்ல கிடைச்சிருக்கு.
ம் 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 ம்
அதனால இப்போதைக்கு அது வேண்டாம், udhayanithi மாற்றம்ங்கிறது வேண்டாம், துணை முதல்வருங்கிறதுக்கு சூழ்நிலை இப்போ ஏற்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்க.
ஆ. ஓ ஆ.
நீங்க அதனால இப்போ நீங்க சில அமைச்சர்கள் இலாக்கா கண்டிப்பா மாற்ற போறாங்க, அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். சரி சரி சரி. ஆ.
என்ன காரணம்? இன்னொரு என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல என்ன நினைச்சாங்கன்னா, கவர்னர் வந்து கண்டிப்பா அவருக்கு வந்து நீட்டிப்பு இருக்காது, பதவி நீட்டிப்பு இருக்காது அப்படின்னு நினைச்சாங்க.
ம். ம். ஆ.
பட் ஆனா இப்போ இல்லை இல்லை கண்டிப்பா நீட்டிப்பு இருக்கு கொடுத்துட்டாங்க.
நீட்டிப்பு கொடுத்துட்டாங்களே. ஆமா ஆமா.
ஸோ இது ஒரு துணை முதல்வருக்கான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல தேவையில்லாம இவர் ஒரு குழப்பம் ஏற்படுத்திட்டு இருப்பாரு, இது கோர்ட்டுக்கு போகணும், இதெல்லாம் தேவையில்லாத வேலை, ஸோ நம்ம கொஞ்சம் அமைதியாகவே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆ. ம். ம். ம்.
பட் இலாக்கா மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கும். ம்.
அதே சமயத்தில் udhayanithi க்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான இலாக்கா கொடுப்பாங்க, துணை முதல்வர் இல்லைனாலும் பரவாயில்ல, பட் அடுத்த கட்டமாக முதல்வருக்கு அடுத்த கட்டமாக ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு அதான் உள்ளாட்சி உள்ளாட்சி அமைச்சராக அவர் வந்து ஆக போறாரு.
ம். ஆ. லாக்கா ம்.
பட் துணை முதல்வருங்கிறது மட்டும் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இருக்குது. ம்.
அதுதான். பட் இருபத்தி ரெண்டு நீங்க சொல்லிட்டீங்க, ஆவணி பதினேழாம் தேதி பிறக்குது.
ம். ஆ.
ஏன்னா இப்போ ஆடி மாதம் வந்து பொதுவாக பெரிய விஷயங்கள் செய்ய மாட்டாங்க செய்ய மாட்டாங்க.
ஆமா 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 ஒரு நல்ல காரியங்கள் செய்ய மாட்டாங்க தமிழ்நாட்டுல.
ஸோ அதனால பதினேழுக்கு அப்புறம் பதினேழு டு இருபதுக்குள்ள இந்த சில மாற்றங்கள்லாம் இருக்கும், அதுக்கான அறிவிப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க திமுக வட்டாரத்தில்.
ம் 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 ஆ ம் ஆ.
ஆமாம் ஆமாம்
சரி, திமுக பத்தி ஒரு தகவல் சொல்லிட்டீங்க. அதிமுகவுல ஒரு கூட்டணி பேச்செல்லாம் டெல்லியில நடக்குதாமே.
ஆமா. நீங்க நீங்க என்ன சொல்றீங்க, தம்பிதுரையும் திருமாவும் பார்த்து பேசியிருக்கிறாங்க. ஆமா, பேசி பேசியிருக்கிறாங்க.
ஆமா, ரெண்டு பேரும்.
பட் ரொம்ப ஏர்லியர் நம்ம பேசுறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணிகளை பத்தி அவங்க பேசுனாங்களா அப்படின்னா, ஏற்கனவே திருமா வந்து ஒரு ஆசிலேஷன் மைண்ட்ல தான் இருக்காரு.
இருக்காரு இருக்காரு இருக்காரு
அவர் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்பயே அவர் ஒரு மாதிரி என்ன காரணம்னா பொது தொகுதியில ரொம்ப பிடிவாதமா இருந்தாரு.
இருந்தாரு.
எனக்கு அவசியம் ஒரு பொது தொகுதி ரெண்டுல ஒண்ணு ஆஹ் வேணுங்கிற மாதிரி ரொம்ப பிடிவாதமா இருந்தாரு.
பெரம்பலூர் பெரம்பலூர் வேணும் அப்படின்னு கேட்டாரு. ம்
பட் ஏதோ ஒரு க அதாவது ஏடிஎம்கே வந்து சரியா பயன்படுத்திக்கல, யார திருமாவை சரியா பயன்படுத்திக்கல அவங்க.
ம் திருமாவ ம்
அதனால அவர் திருப்பி திமுக பக்கம் போயிட்டாரு.
ம்
பட் இந்த முறை கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணிகள் மாற்றம் இருக்கும். என்ன காரணம்னா விஜய் வராரு அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம் அந்த விஷயத்த.
ம்
விஜய் வர்றப்போ சில மாற்றங்கள் இருக்கும். அந்த வகையில கண்டிப்பா திருமா வந்து விஜய் பக்கம் போவாரு அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ம்
பட் இந்த தம்பிதுரை திருமா சந்திப்பு வந்து ஒரு அண்ணா திமுக பக்கம் திருமா போவாரோன்னு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஓ ம்
இது சம்பந்தமா திமுகவுக்கும் மேல தகவல் போயிருக்கு.
ம் இல்ல, அதாவது இப்ப இவர் ஆய்வுக்குழு நடத்திக்கிட்டு இருக்காருல்ல எடப்பாடி, அதுல கூட எல்லாரும் நம்ம கூட்டணி நீங்க அமைக்கிறேன் அமைக்கிறேன்னு சொல்லி உங்களால தான் தோ தோந்து போயிட்டோம் அப்படின்னு எல்லாரும் சரமாரி குற்றம் சாட்டினாங்க.
ஆமா ஆமா ஆமா
இப்பவும் அவர் என்ன சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் கூட்டணி அமைக்கிறேன் நான் கூட்டணி அமைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் பாத்துக்கிறேன் கூட்டணின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
அதனுடைய ஒரு இதுதான் இப்போ வந்து தம் தம்பிதுரை, அவருக்கு விசுவாசமான ஒரே ஆளு தம்பிதுரை டெல்லியில, அவர் மூலமா இவர் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு.
ஆமா ஆமா இருக்கலாம், பேசிருக்கலாம்.
திருமாவை நம்ம எப்படியாவது ஒரு ஒரு வாக்கு மூலமா அவர்கிட்ட வாங்கி ஒரு ஒத்துக்கு அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அவர் என்ன கேட்கிறாரு, ஒரு இருபது தொகுதி வரைக்கும் கொடுக்கலாங்கிற மாதிரி இவர் சொல்லி விட்டாரோ.
இல்ல இல்ல அதாவது இல்ல நீங்க சொல்ற ஒரு விஷயம் கரெக்ட். ஏன்னா அதிமுக ஒரு குழப்பம் இருக்கு. ஏற்கனவே ஒரு ஆறு பேர் சில விஷயங்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க வந்து ஓப்பன் டு ஆல் அப்படின்னு ஏன் நீங்க சொல்லக்கூடாது?
ஆமா ஆ
அதிமுகங்கிறது யார் வேணாலும் வாங்க, அப்படி கதவுகள் திறந்திருக்கு அப்படின்னு ஏன் நீங்க ஒரு அறிக்கை கொடுக்க கூடாதுன்னு ஒரு ஆறு பேர் அதை ஏற்கனவே நம்மளுக்கு வந்து கழக குரல் அப்படின்னு நம்ம போட்டிருந்தோம்.
ம் ம்
நம்ம அதை வந்து ஏற்கனவே அவங்க பேசியிருக்காங்க.
ஆமா ம்
இப்போ நம்ம ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த ஆய்வு கூட்டம் வரிசையாக நடக்குது.
நடக்குது. ஆமா.
இது முடிஞ்சதுக்கு அப்புறமும் திருப்பியும் இந்த ஆறு பேர் போய் எடப்பாடியை பார்த்து பேச போறாங்க.
ஆ
நாங்க ஏற்கனவே சொன்னோம், ஒரு மாசம் ஆச்சு, என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு கேட்க போறாங்க.
ம்
சண்டை இல்லைப்பா. அவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்னா ஆறு பேர்கிட்டையும் சண்டை போடுறதோ எடப்பாடிக்கு எதிராகவோ அதிமுக எதிராகவோ இல்லை, பட் அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்,
வெறும் ஒரு ஜனநாயக முறைப்படி நடக்கணும், சர்வாதிகாரமா ஒரு ஆள் முடிவே இருக்கக்கூடாது.
ஆஹ் நடக்கணும்னு நினைக்கிறோம். ஆஹ் நீங்களே முடிவெடுத்து இல்லை இல்லை நீங்க வரக்கூடாதுன்னா நீங்க சொல்ல வேண்டாம்.
ம்
பொதுவாக உங்களை வந்தா வரட்டும், வராட்டி போட்டோம், நம்ம யாரும் நம்ம பதவியை யாருக்கும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி திருப்பி போய் பார்க்க போறாங்க.
ம்
ஸோ இந்த ஒரு குழப்பத்துல மத்தியில நம்ம வந்து அரசியல் ரீதியா நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணுங்கிறத எடப்பாடி வந்து ஒரு முடிவுல இருக்கிறார். அதனால கூட அவர் தம்பிதுரை மூலியமா திரும்ப திருமாவிட்ட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பேசியிருக்கலாம்.
தூது விட்டுருக்கலாம்.
அதுல வந்து நம்ம மறுக்க முடியாது. ஆனா இது ரொம்ப ஏர்லியர் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அரசியல் பார்வையாளர்களுடைய கருத்தா இருக்கு.
இல்ல, திருமாவுக்கு விஜய் ஒரு பக்கம்,
ஆஃபர் அவருக்கு அதிகம்,
அதிமுக ஒரு பக்கம் ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால அவர் திமுக கூட்டணியில தங்க மாட்டாருங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு.
பெரிய ஆஃபர் அதிகம். இல்லை, நீங்க நல்லா பாத்தீங்கன்னா நீங்க ஒவ்வொரு அதாவது திமுகல வன்னியர்கள் இருக்காங்க, அதே மாதிரி பாமகலையும் இருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு விஷயம். பட் திருமா மட்டும்தான் கிட்டத்தட்ட தலித்து தலைவராக கிட்டத்தட்ட தன்னை உருவகப்படுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கிறார். கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வந்து அந்த பெல்ட்டை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருக்காரு.
வச்சிருக்காரு,
அதனால அவருக்கான ஆஃபர் வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் கூட்டிகிட்டே தான் போகுது.
கூடிக்கிட்டே போகுது.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியா இருப்பார். அதனால மாற்று கருத்து கிடையாது. அதனால அவரை தேடி நீங்க நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே இவர் இருக்காரு, விஜய் தேடிட்டு இருக்காரு அவரை. ஏன்னா விஜய் வந்தான்னா காங்கிரஸ் பக்கம் வந்துரும்னு விஜய் நினைச்சிட்டு இருக்காரு. திரும்ப வந்துட்டா நம்மளுக்கு காங்கிரஸ் ஈஸியா கொண்டாந்துடலாம்னு அவர் நினைக்கிறாரு. அதே மாதிரி எடப்பாடியும் அதே மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்கிறாரு. ஏன்னா போன மாதிரி நீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் மாதிரி தோத்து ஒரு ஏமாற்றம் வந்துருச்சு, கூட்டணியில சரியா பண்ண முடியல. பட் இந்த முறை எப்படியாவது பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே நீங்க பிஎம்கே அங்கிட்டு போயிடுச்சு, பிஜேபி சைடு போயிடுச்சு, நீங்க ஏடிஎம்கேக்கு ஒன்றும் இல்லாம இருக்கிறாரு. ஸோ அதனால அவங்க வந்து யாராவது ஒருத்தரை கொண்டாட வேண்டிய கட்டாயத்துல ஃபர்ஸ்ட் டைமா நீங்க திருமாக்கு அவங்க வந்து தூண்டில் போட்டிருக்கலாம். அது சிக்குவாராங்கிறது நம்ம போக போக தான் பார்க்கணும்.
பார்க்கணும்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு eTamil News இணைந்திருங்கள்.